SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாடு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை வரும்னு சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக செவலை ஜெர்சி மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. ஒரு 6 பல்லு தலையீத்து கிடாரிங்க. சரியான சைஸு கிடாரி, நல்ல ஒரு குறுங்கால் மாடு, நல்ல ஒரு பக்காவான உடல் அமைப்பு, பார்க்கவே சும்மா அப்படியே ஒரு தக்காளி மாதிரி இருக்குங்க. கொழு கொழு கொழுன்னு இருக்குது. அப்படியே நல்லா ரெட் கலரில் ஒரு அருமையான ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துடுங்க. சும்மா தழுக்கு புழுக்குன்னு இருக்கக்கூடிய மாடுங்க. 6 பல்லு தலைச்சங்கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கே 15 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஒரு ஆவரேஜான தீவன செலவில் நல்ல கறவை திறனில் ஒரு சூப்பர் குவாலிட்டி மாடாக பார்க்குறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு 100% பொருத்தமாக இருக்குங்க. மாட்டோட உடல் அமைப்பு பாருங்க, எந்த அளவுக்கு நேர்த்தியாக அவ்வளோ அருமையான உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்றத கண்டிப்பாக மாடு பார்த்த உடனே பிடிக்கும்னா இந்த மாட்டை சொல்லலாம். அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பரான மடியமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தேவையான அளவு உயரம், நல்லா ஒரு அற்புதமான ஒரு சினை கிடாரி, மடிக்கூச்சமில்லா கிடாரிங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 65,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்குங்க. சுழி சுத்தமாக தான் இருக்குது. மாட்டை பொறுத்த அளவில் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் பக்கா எடுத்துக்கிட்டு எல்லா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்க அற்புதமான ஒரு கிடாரியாக இந்த கிடாரி அமைஞ்சிருக்குங்க. இதை விட டாப் குவாலிட்டி மாட்டை பார்க்கலாம் வாங்க. மாடு எப்படி இருக்குது பாருங்க, மெஜாரிட்டி ஒயிட் மாடு. ஸோ இந்த மாடு அதை விட ஒரு அடி தூக்கலான மாடுங்க. நீங்கள் வீடியோவில் ஒன்றா நடக்கிறச்ச பார்த்துருப்பீங்க. ஒரு அடி தூக்கலான மாடு, சும்மா ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாங்க. மாட்டை எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. பக்கா குவாலிட்டி மாடுங்க. இது ஒரு HF cross மாடாகவே பார்த்துக்கலாங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, கிராஸ் மாடு அப்படின்றதுனால கண்டிப்பாக தலைச்சனுக்கே ஒரு 18லேருந்து 20 லிட்டர் தொடும் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல பேக் வெயிட்டுங்க. சும்மா கூடவே வச்சுட்டு படுத்துக்கலாம் போல், அது கூடவே படுத்துக்கலாம். அந்த அளவுக்கு செம குவாலிட்டியில் இருக்குது மாடு பார்க்க. நீங்கள் கண்டிப்பாக மாடு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க, 100% புக் பண்ணிவிடுவீங்க. ஸோ உடனடியாக மாடு பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க, விலையை அனுசரித்து வாங்கிக்கோங்க. ஸோ நல்ல குவாலிட்டி மாடு, வெறும் 4 பல்லுக்கு தலைச்சங்கிடாரி. ஸோ குவாலிட்டி கிடாரினா இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. மெஜாரிட்டி ஒயிட்டில் அங்கங்கே போட்டு வச்ச மாதிரி ஒரு அழகான கிடாரியாக இருக்குங்க.
இந்த கிடாரிக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின இதுவும் ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரையிலுமே டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. மடி செம்மையாக எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல இல்லாத பக்கா குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுகள் தாங்க. மொத மாடு 65,000 விலை சொல்லியிருந்தாரு. இரண்டாவது மாடு ரூபாய் 79,000 விலை சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாடுகளுக்கான டீட்டெயில் போதுமான அளவுக்கு தெரிவிச்சிருக்கோம். ரெண்டு மாடுமே சுழி சுத்தம் தான். கறவைக்கு கால் நனைக்க வேண்டியதில்லை. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி, தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதி எங்கே கேட்டாலும் பண்ணித்தரலாம் அப்படின்றாருங்க. உடனடியாக கால் பண்ணி புக் பண்ணி மாட்டை எடுத்துக்கோங்க. ஏன்னா செம டிமாண்ட் இருக்கும் ரெண்டு மாட்டுக்குமே. ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்கன்னா வண்டி வாடகைக்கும் நீங்கள் தாராளமாக மிச்சம் முடிக்கலாங்க. நன்றி.